வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர் பீடம் சிவராஜ யோகி பேசுகிறேன். இப்போது சாமி ஐயப்பன் பக்தர்கள் சேர்ந்து ஒரு குரூப் வச்சுருக்காங்க. அந்த குரூப்பில் இருந்து சாமி ஐயப்பனை பற்றி சில விளக்கங்கள் கேட்டாங்க. ஸோ இந்த விளக்கங்கள் அதனால் சொல்கிறேன். சுவாமி ஐயப்பன் வழிபாடு சபரிமலையில் இருக்குது. ஹரிஹர சுதனே சரணம் ஐயப்பா என்று கோஷம் எழுப்புகிறார்கள். ஹரிஹர சுதன் என்று சொல்லக்கூடியது ஐயப்பனுடைய முந்தின அவதாரம், முந்தின அதாவது ஒரிஜினல். மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்த போது சிவன் மோகினி அவதாரத்துடன் கூடிய போது பிறந்த குழந்தையை ஸ்ரீ தர்மசாஸ்தா, ஐயப்பன் கிடையாது, அந்த குழந்தை வந்து ஸ்ரீ தர்மசாஸ்தா. அந்த கோவில் வந்து அச்சங்கோவிலில் இருக்குது. அச்சன்கோவில் அச்சன்கோவில் குற்றாலத்திலிருந்து இது ஆரியங்காவு, ஆரியங்காவில் இருக்குது. குற்றாலத்திலிருந்து கேரளா போகக்கூடிய ரூட்டில் ஆரியங்காவு இருக்குது. இந்த ஆரியங்காவில் தான் அவர் வந்து ஸ்ரீ தர்மசாஸ்தாவுக்கு கோவில் இருக்குது. மற்ற இடங்கள்லாம் இருக்கக்கூடியது அச்சன்கோவில், குளத்துப்புழா, மற்றபடியாட்டு சபரிமலை, இங்கெல்லாம் இருக்கக்கூடியது ஐயப்பன் கோவில். அப்போ முதல்ல வந்தது வந்து சிவனுடைய மற்றும் நாராயணனுடைய எனர்ஜியாக அவதரித்தது வந்து ஸ்ரீ தர்மசாஸ்தா. அந்த கோவிலில் அவர் வந்து இரண்டு மனைவிகளுடன் இருக்கிறார். பூரண அண்ட் புஷ்கலை. பூரண அண்ட் புஷ்கலை என்பவர்கள் அந்த இரண்டு பேரும் ஐயப்பனை, அதாவது ஸ்ரீ தர்ம சாஸ்தாவை தியானம் செய்து மேரேஜ் செய்திருந்தால் அவர் தான் கல்யாணம் பண்ணுவோம் என்று தபஸ் செய்தார்கள். எப்படி இங்கே பல அப்படின்னு ஆண்டாள் ஆண்டாள் மேரேஜ் செய்தால் விஷ்ணுவை தான், ஸ்ரீரங்கம் விஷ்ணு தான் மேரேஜ் செய்வேன்னு சொல்லி அது அப்படி அந்த விஷ்ணுவோட ஐக்கியமாயிரும், ஜோதி ஜோ சுரூபமாக ஐக்கியம் ஆயிடுவாங்க. இதே மாதிரி திருவிடை மருதூர்னு ஒரு இடம் இருக்குது. திருவிடை மருதூர் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில். அங்கே ஒரு வாணிய செட்டியார் சமூகத்தை சேர்ந்த அன்பு பிரியாள் அப்படி இதே மாதிரி தான் சிவனை தான் மேரேஜ் பண்ணுவேன், நம்ம தியானம் இருந்து ஜோதியாக அங்கே மறைஞ்சிட்டாங்க. அதே மாதிரி இந்த பூரண அண்ட் புஷ்கலைன்னு சொல்லக்கூடிய சகோதரிகள் சௌராஷ்டிர பிராமண இனத்தைச் சேர்ந்த சௌராஷ்டிர பிராமின்.
அந்த இனத்தை சேர்ந்தவங்க வந்து அங்கே ஜோதியாக ஐக்கியமானாங்க. அதற்கு என்ன ஆச்சுன்னா, அந்த பூரண புஷ்கருடைய அப்பா அந்த ஆரியங்காவு கோவிலுக்கு மேல் பக்கம் ரோட்டில் அப்படி சென்று கொண்டிருக்கிறார். அவருக்கு இந்த நேரிது, நேரிதுன்னா வேஷ்டி, கரை வேஷ்டி, கோல்டன் சரிகை உள்ள கரை வேஷ்டி வந்து விற்பனையாளர். அது கேரளாவில் பழைய காலத்துலேருந்தே அது ரொம்ப ஃபேமஸான ஒரு வியாபாரம். அதில் ஈடுபடக்கூடியவர். அப்போது அந்த கோவில் பக்கம் சென்றபோது ஒரு காட்டு யானை இவரை துரத்துது. இந்த காட்டு யானை துரத்தும் போது ஒரு பையன் வந்து காப்பாற்றுறார். அந்த காட்டு யானையை துரத்தி விட்டுட்டு காப்பாற்றுறார். கா காட்டு யானையுடைய தந்தத்தை பிடிச்சி அது தள்ளி விட்டுறாரு. அப்போது இந்த சௌராஷ்டிரா பிராமின் அவர் புரிஞ்சு கொண்டார், இது சாதாரண மனுஷன் கிடையாது. ஏன்னா கிருஷ்ணன் வந்து கம்சன் அனுப்பின யானையை தூக்கி வீசின மாதிரி இந்த இவர் வந்து வீசணுன்னா இவர் தெய்வ பிறவி தான், சாதாரண மனுஷன் கிடையாது என்று புரிந்து கொண்டு அவரிடம் நீர் நீங்கள் யார் என்று விவரம் கேட்டப்போ, அதை நான் அப்புறம் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பரிசு கொடுங்க அப்படின்னு கேட்பார். பரிசா, இந்தா ஒரு நேரிது எடுத்து அவருக்கு தோளில் போடுவார், இதாக பரிசு. அவர் உடனே இந்த பையன் வேறு யாரும் இல்லை, ஸ்ரீதர்ம சாஸ்தா. அப்போ அவர் சொல்லுவார், இல்லை உங்கள் ரெண்டு பெண்களை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க. அப்போ இவர் எப்படி எனக்கு ரெண்டு பெண்கள் இருக்குது உனக்கு தெரியும், ரெண்டு பெண்களை நீங்கள் கல்யாண கோலத்தில் இந்த கீழே இருக்கக்கூடிய கோவிலுக்கு கொண்டு வா, கூட்டிகிட்டு வான்னு சொல்லிக்கிட்டு நீ இப்போ அந்த கோவிலுக்கு வந்து செல்லுன்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு மறைஞ்சிருவார். உடனே இவர் இந்த கீழே கோவிலுக்கு போகும்போது அந்த சிலைக்கு மேலே இவர் போட்ட நே நேரியது, அது நேரியதும்பாங்க, அந்த ட்ரெஸ்ஸு கிடக்குது. உடனே அங்கே ஒரு அசரீரி கேட்குது, உன்னை ரெண்டு மகள் என்ன நினச்சி தியானம் பண்ணிவிட்டு என்ன தான் மேரேஜ் பண்ணுவேன்னு இது கடும் தவம் செய்கிறாங்க, அவங்கள ம திருமண கோலத்தில் கொண்டு வாங்கன்னு சொல்லி அங்கே ரெண்டு அவர் அப்படி கொண்டு செல்வார். ரெண்டு பேரும் ஒளியாக மறைந்து கோவில் உள்ளே சென்று மறைஞ்சிருவாங்க. எப்படி ஆண்டாள் மறைஞ்சாங்களோ, எப்படி அன்பு பிரியாள் சிவன் கோவிலில் மறைஞ்சாலோ அதே மாதிரி இந்த இரண்டு பேரும் ஒளியாக, இதுதான் ஆரியங்காவு கோவிலில் நடந்தது. ஆகவே அவருக்கு வந்து ரெண்டு மனைவிகள், ரெண்டு சக்திகள் அங்கே இருக்குது. இப்போ சௌராஷ்டிர பிராமின்ஸுக்கு வந்து தங்குவ தங்குவதற்கு அங்கே வசதிகள்லாம் செய்து கொடுத்துருக்காங்க, பில்டிங்கெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஐயப்பன் அப்படி இல்லை. ஐயப்பன் வந்து மேரேஜ் பண்ணலை. மாளிகை புறத்த மன்னன் வந்து மேரேஜ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த அதில் அப்படி தள்ளியே வச்சுருக்கிறாரு. அப்போ இந்த ஐயப்பன் அவதாரம் வந்து ரெண்டாவது அவதாரம். ராம அவதாரம் மொதல் வந்து வந்தது, ராமத்திலேருந்து ரெண்டாவது கிருஷ்ணன் அவதாரம் வந்தது மாதிரி இது ஒரிஜினல் வந்து ஸ்ரீதர்ம சாஸ்தா, அதுலேருந்து வந்தது தான் ஐயப்பன். ஆனால் இப்போ நிறைய பேர் ஐயப்பனே ஸ்ரீதர்ம சாஸ்தாவையும் குழப்பிகிட்டு இருக்காங்க. இதுதான் அது கூட உண்மை. அப்போ இந்த இதில் வந்து என்ன கவனிக்க வேண்டிய என்ன என்றால், அது ஐய ஐயப்பனை எடுத்து வளர்த்தது வந்து தமிழ் ராஜா, அது மலையாள கல்ச்சர் கிடையாது. இப்போ மலையாள கல்ச்சர் மாதிரி அது ராஜா படம் வரைச்சி சினிமா எல்லாம் எடுக்கணும், அப்படி கிடையாது. தமிழ் ராஜசேகர பாண்டியன், பாண்டிய மன்னன் தான் அந்த காட்டில் கிடந்த அந்த குழந்தைய அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஸ்ரீ தர்மசாஸ்தா தான் அந்த குழந்தையாட்டு அங்கே வந்து படுத்தார். அது வந்து மணி காலத்தில் இருந்தாலும் மணிகண்டன் பேர் வச்சாங்க. அவர் எடுத்துகிட்டு வந்து வளர்த்தனெல்லாம் தமிழ் ராஜா. அந்த காலத்தில் வந்து அது தமிழ் குறுநில ராஜாவாக இருந்தவர் அவர். அவர் எடுத்து வளர்த்தது தான். அது பிறகு அவர் இங்கே சபரிமலைக்கு வர்றாரு. இந்த புலிப்பால் அந்த கதையெல்லாம். இந்த சபரிமலைக்கு வரும்போது வந்து அதுக்கு முன்னே வாவர், நீங்கள் வாவர் மாஸ்க் இருக்குது, நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. அவர் வாவர் வேறு, பாபர் வேறு. பாபர் மஸ்ஜித் அது நார்த் இந்தியாவில் பாபர் வந்து கோவிலை எடுத்து மசூதி கட்டினது. இங்கே இது வாவர், விஏவியூஆர் வாவர். இவர் கடல் கொள்ளைக்காரன். முஸ்லீம்ஸ் முன்னாடியே கொள்ளைக்கு வேண்டி தான் வந்தாங்க. வந்து இவர் குஜராத்தில் வந்து கொள்ளையடிக்க அதை வந்தது. அவர் ஒரு முஸ்லீம் இதுதான். அதே மாதிரி மாலிக் கபூரும் வந்து இந்தியாவில் திருட வந்து மதுரை வரை வந்து எல்லாம் திருடிட்டு போனார். திருடு வந்தவங்க தான் முஸ்லீம்ஸ் முதல்ல. அதுக்கு பிறகு வந்தவங்க பார்த்தாங்க, இங்கே இளிச்சவாயர்கள் மாறி மாறி காட்டி கொடுப்பவர்கள் இருப்பதனால அவங்க ஆட்சியை பிடிச்சி அப்படியே இது பண்ணார். அதே மாதிரி கடல் கொள்ளைக்காக வந்தவர் தான் வாவர். அவரை வந்து ஐயப்பன் வந்து அவருடைய அருள் சக்தியினால் அடிமையாக்கி நண்பராக்கினார். யுத்தத்தில் தோக்க வச்சு அது வந்து பிறகு சரண்டராகி நண்பராகி அவருக்கு ஒரு ஸ்டேட்டஸ் கொடுத்தார். அந்த மதிப்புக்கு வேண்டி தான் வாவர் மசூதி அதில் இருக்குது. ஆனால் அதுக்கு பக்கத்தில் இன்னும் ரெண்டு ஒரு சீக்ரெட் இருக்குது, அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஐயப்பன் வந்து மகிஷியை வந்து வத வதம் செய்வதற்கு முன்னால் அங்கே புத்தன் வீடு என்று ஒரு இடம் இருக்குது. புத்தன் வீட்டில் வந்து அவர் தான் தங்கியிருப்பார். அங்கே தங்கி அந்த வீட்டுக்காரங்க தான் இவருக்கு சாப்பாடெலாம் போட்டு, அப்போ இவர் இந்த ஆயுதங்கள், இவர் கொண்டு வந்த ஆயுதங்கள் எல்லாம் அந்த வீட்டில் தான் வச்சுருந்தார். வச்சுருந்துட்டு என்ன பண்ணார்னா, அந்த மகிஷியை ராத்திரி போய் யுத்தத்தில் ஜெயிச்சுட்டு திருப்பி வந்து அந்த ஆயுதங்களை அங்கே கொண்டு வச்சுட்டு தான் போனார். அதனால் இந்த ஐயப்ப பக்தர்கள் இந்த புத்தன் வீடுக்கும் சென்று அந்த அதை பழையபடி ம கேரளா அரசாங்கம் இப்போ எல்லாம் ஐயப்பன் எதிராக இருந்த செயல்பட்ட அரசாங்கம் இப்போ எப்படி இருந்தாலும் அதையும் வந்து ஐயப்ப பக்தர்களின் தரிசனத்துக்காக திறந்து விட வேண்டும். புத்தன் வீடு அங்கே தான் போய் ஒரு ஆயுதங்கள் வச்சுருந்து தங்குனதும் மகிஷியை வென்ற பிறகு திருப்பி அந்த ஆயுதங்கள் அங்கே கொண்டு வச்சுட்டு தான் போனார். அதை வந்து ஒரு ஆர்கியாலஜிக்கல் இதாட்டு கொண்டு வந்து அதையும் ஐயப்ப பக்தர்கள் சென்று வழிபடக்கூடிய ஒரு நிலை வரணும். அதன் பக்கம் இன்னும் ஒரு சிறிய கோவில் இருக்கிறது. புத்தன் வீட்டுக்காரங்க வந்து ஐயப்பனை வச்சு வழிபட்ட ஒரு கோவில் இருக்குது. இது ரெண்டும் விடுபட்டு இருக்குது.
ஆகவே இந்த கோவில்களையும் நடைமுறைக்கு கொண்டு வந்தால், வழிபாட்டுக்கு திறந்து வச்சால் இன்னும் வரக்கூடிய பக்தர்கள், பெ பெரும்பாலும் சபரிமலைக்கு வரக்கூடிய கூட்டம் தமிழ்நாடு, ஆந்திரா கூட்டம் தான் அதிகம். கர்நாடகா, கேரளாவிலேருந்து வரக்கூடியவங்களை விட இவங்க தான் அதிகம். ஆகவே இந்த பக்தர்கள் அங்கும் சென்று வழிபடலாம். அந்த ஹிஸ்டரியில் அந்த இடம் வந்து விடுபட்ட இடத்தையும் அதில் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நான் வைக்கிறேன். அது மாத்திரம் இல்லை, ஐயப்ப பக்தர்கள் வந்து வழிபடுவது அங்கே வந்து அந்த த அதில் உள்ள தத்துவங்களும் வந்து தத்துவமசி, அந்த தத்துவத்தை தான் அவங்க வந்து சொல்கிறாரு. அப்போ அது வந்து முருகன் எப்படி ஓங்காரமாக இருக்கிறாரோ, விநாயகன் எப்படி ஓங்காரமாக இருக்கிறாரோ, அதே மாதிரி ஓங்கார ரூபமாக இருப்பதும் அது வந்து பக்தர்கள் ஃபிலாசபி, அந்த ஃபிலாசபியையும் புரிஞ்சுக்கணும். அந்த வந்து நெய் கொண்டு போய் அபிஷேகம் பண்ணுறோன்னு உள்ளதெல்லாம் அது ரிச்சுவல்ஸ். அதை பண்ணுவது பாவ புண்ணியங்களை சம்மந்த அங்கே கொண்டு போய் டிசால்வ் பண்ணுறது. நெய்யை அபிஷேகம்னா டிசால்வ் பண்ணி அது அந்த தோடுகளை வந்து அந்த நெய் அந்த தீ தீயில் போடுறதெல்லாம் வந்து தத்துவ விளக்கம். அதையெல்லாம் புரிஞ்சு அந்த வழிபாடு செய்ய வேண்டும். ஆகவே இந்த வழிபாடை பற்றி நான் ஐயப்பன் ஏழாவது மதம், ஐயப்ப வழிபாடு ஏழாவது மதம் என்று நூல் எழுதி அது சென்னையில் சங்கர் பதிப்பகம் வெளியிட்டாங்க. அது கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இன்னும் மறுபதிப்பு தேவைப்படுகிறது, விடுவார்கள். அதில் வந்து ஏழாவது மதம், அதாவது ஏற்கனவே சன் மதம்னு உள்ளது தான் இருந்தது. சங்கராச்சாரியார் தான் பல விதமாக இருந்த மதங்களை சன் மதங்கள் என்று கிளாஸிஃபை பண்ணார். அந்த டைமில் ஐயப்பன் கிடையாது, சங்கராச்சாரியார் பீரியடில் ஐயப்பன் கிடையாது. அதனால் அவர் ஐயப்பன் மதத்தை வந்து வழிபாடு அதில் ஏழாவது மதமாட்டு வரிசைப்படுத்தலை. அதனால் நான் வந்து அதை வரிசைப்படுத்தி நூல் எழுதி வெளியிட்டேன். அது வந்து ஏனென்றால் அவருடைய காலகட்டம் அது சங்கராச்சாரிய பிறகு தான் ஐயப்பன் அவதாரம் வந்தது. ஐயப்பன் ஏழாவது மதம், அதற்கான மந்திரங்கள், அதுக்கானுடைய பக்தர்கள். இப்போ அருணகிரிநாதர் வந்து பாடி முருகனுடைய வழிபாடை சிறப்பு பண்ணார். அதே மாதிரி ஔவையார் வந்து விநாயகர் அகவல் பாடி விநாயகர் வழிபாடு சிறப்பு சிறப்பு செய்தார். இதே மாதிரி ஐயப்பனுக்கு இந்த மாதிரி பெரிய லெவலில் மலையாளிஸோ தமிழர்களோ பெரிய டிவோட்டிஸ் உருவாகலை. அது இனிமேல் உருவாகி அவங்கள அந்த வழிபாட்டுக்கு ஒரு பலன் சேர்க்க வேண்டும். அந்த நோக்கத்துடன் மக்கள் செயல்பட்டு ஐயப்பனை உயர்ந்த நிலையில் வழிபட வேண்டுகிறேன். யோக நிலையிலும் அவர் வந்து அந்தர்யாமியாக இருக்கிறார். ஐயப்பன் வந்து அதாவது பிராணன் வந்து உங்கள் செஸ்ட் பாக்ஸ் ஏரியாவில் இருக்குது. அந்த பிராணனுக்கு உள்ள அந்தர்யாமி என்ற ஒரு வாயு இருக்கிற அந்த வாயு வாயுக்கு உள்ள பிரபஞ்சனன்னு ஒரு வாயு இருக்குது. அது அது வந்து ஓம்காரம். வெளியே இருக்கக்கூடிய ஓம்காரம் மனிதனுக்கு உள்ள ஓம்காரமாக இருக்கிறது. இதை தான் அந்த இது பேட்டை துள்ளும்போது சாமி நின்றகத்து ஓம், சாமி என்றகத்து ஓம், சாமி நின்றகத்து ஓம். ஐயப்பனுக்கு உள்ளேயும் ஓம்காரம் இருக்குது, சாமி எனக்கு உள்ளேயும் ஓம்காரம். இந்த ரெண்டு ஓம்காரம் ஒன்று இணையணும்னு உள்ள ஒரு வழிபாடு தான் ஐயப்பன் வழிபாடு. அது சாமி திந்தகத்துவம் நிந்தகத்துவம்னு அது வந்து அருகி போச்சு. ஆகவே இந்த ஐயப்பன் வழிபாடின் சூஷ்மங்களை அறிந்து வழிபட்டு அதனுடைய பலன்களை அறியலாம். நன்றி, வணக்கம்.